முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பர் ஜி சதுக்கம் இன்று மதுரைக்குள் நுழைவதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் G square fortune city township திட்டத்தை இங்கு கப்பலூர் விமானம் ரிங் சாலையில் உள்ள அனைத்து வசதிகளுடன் அடுக்குகள், வில்லாக்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் வழங்கும். இந்த ஜி சதுர பார்ச்சூன் நகரம் முப்பது ஏக்கர் நிலத்தில் ஐநூறு குடியிருப்பு அடுக்குகளை உள்ளடக்கியது மற்றும் நூறு குடியிருப்புகள் முன்மொழியப்பட்டது. இது நன்கு திட்டமிடப்பட்ட குடியிருப்பு நகரத்தை உருவாக்குகிறது மற்றும் உள் பிளாக்டாப் சாலைகள், தெருவிளக்குகள் மற்றும் வாங்குபவர்களுக்கான சரியான சட்ட ஆவணங்களுடன் திட்டத்தை நிர்மாணிக்க தயாராக உள்ளது. ஜி சதுக்கம் இந்தியாவில் ஒரு பெரிய சதி ஊக்குவிப்பாளராக உள்ளது. இது பதினான்கு இடங்களில் இருப்பதால் இது ரியல் எஸ்டேட் துறையில் நம்பகத்தன்மையைக் கொண்ட ஒரு பிராண்ட் ஆகும். எங்கள் நிறுவனத்தை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திரு பல்லா ராமாஜாயம் தொடங்கினார். இப்போது நாங்கள் எங்கள் தடம் விரிவாக்குவதன் மூலம் மதுரைக்கு வருகிறோம். எங்கள் பார்ச்சூன் சிட்டி திட்டம் சிறந்த இணைப்பைக் கொண்டுள்ளது மற்றும் கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் போன்றவற்றுடன் நெருக்கமாக உள்ளது. இது கப்பலூர் விமானம் ரிங் சாலையில் அமைந்துள்ளது. madurai city மற்றும் வரவிருக்கும் madurai metro rail திட்டத்திற்கான விரிவாக்க திட்டங்கள் இந்த நகரத்திற்கு விரிவாக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஜி ஸ்கொயர் பார்ச்சூன் சிட்டியில் விலை ரூபாய் டோட் ஐந்து டோட் ஐந்து லட்சம் மற்றும் உள்ளூர் சந்தையில் ஒரு நிலையான நடைமுறையாக இருக்கும் சாலை மேம்பாட்டிற்கு வாங்குபவர்கள் கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை என்பதை உறுதி செய்கின்றனர். இந்த கட்டம் மூன்று படைப்புகளில் இங்குள்ள ரியல் எஸ்டேட் சந்தையில் அதன் இருப்பை வலுப்படுத்த கவனம் செலுத்தும். அதன் ரியல் எஸ்டேட்கைக்கு வலுவான ஊக்கத்தை அளிக்க மதுரையில் பில்டர்களுடனான கூட்டாண்மைகளையும் நிறுவனம் தேடுகிறது. நாங்கள் ஏற்கனவே கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிற இடங்களில் இருக்கிறோம். நாங்கள் ஆயிரம் பிளஸ் ஊழியர்கள் மற்றும் பூஜ்ஜிய சட்ட சிக்கல்களைக் கொண்ட ஒரு நிறுவனம். எங்கள் பில்ட் அசிஸ்ட் முயற்சிகள் அறுபதுக்கும் மேற்பட்ட பிராண்டுகளுடன் உள்ளன. மேலும் அந்த சலுகைகள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கும் கட்டுமானத்தை செல்லும் போது வழங்கப்படும். எங்களிடம் வங்கிகள் மற்றும் நேட்களுடன் பிணைப்பு உள்ளது. மதுரையில் உள்ள எங்கள் கப்பலூர் திட்டம் முதலீட்டாளர்களுக்கும் வீட்டு உரிமையாளர்களாக இருக்க விரும்புவோருக்கும் ஏற்ற இடமாக இருக்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். சதி அளவுகள் ஒன்று அறுபத்தைந்து காசுகளிலிருந்து தொடங்குகின்றன. யாராவது அடுக்குமாடி குடியிருப்புக்கு செல்ல விரும்பினால் விலை சதுர அடிக்கு ரூபாய் டோட் நான்கு ஐநூறு ஆகும். முன்னர் நிறுவனங்களுக்கான நிலத்திரட்டியாக கவனம் செலுத்திய ஒரு நிறுவனத்திடமிருந்து நாங்கள் ஒரு நேரடி சில்லறை சந்தை நில தொகுப்பாளராக உருவெடுத்துள்ளோம்.
Okay sir.
Start பண்ணலாங்களா?
ஆ, போகலாம். Okay sir.
Sir வணக்கங்க. ஜி ஸ்கொயர் வந்து முத தடவையாக மதுரைக்கு வந்திருக்கு. மதுரையில் கப்பலூர்ன்ற இடத்துல வந்து இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஜி ஸ்கொயரோட எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜி ஸ்கொயர் வந்து மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் இப்போதைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் வந்து மேஜராக இருக்குது, கோயம்புத்தூர், அடுத்து திருச்சி, இப்போ மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையில் எங்களோட இப்போ லான்ச் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஏக்கரில் ஃபார்ச்சூன் சிட்டி அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட மெயின் அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடுக்கு காசு கிடையாது. ஸோ இதுதான் எங்களோட மேஜர் இது. ஜி ஸ்கொயர் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் old organisation and we have almost sold to almost four thousand ஏக்கர்ஸ்க்கு மேலே நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம். பதினஞ்சாயிரம் கஸ்டமர்ஸ்க்கு விற்றுருக்கோம். We are present right now in fourteen cities. போன வாரம் வந்து மைசூர் லான்ச் பண்ணோம், ஹைதராபாத்தில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சிட்டிஸில் இப்போ லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மேஜர் ஃபோக்கஸே என்னன்னு சொன்னால் மலிவு விலையில் கஸ்டமருக்கு குவாலிட்டியான ப்ராடக்டை மெயினான இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லி தான் ஜி ஸ்கொயரோட மெயின் மோட்டிவே. இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்திருக்கோம். அண்ட் இப்போதைக்கு இப்போ மதுரையில் வந்து we just launch it.
மொத்தம் எத்தனை இடங்க?
மதுரையில் இப்போதைக்கு ஒரு லான்ச் ஒரு இடத்துல லான்ச் பண்ணியிருக்கோம் சார். இன்னும் வந்து ஃபியூச்சரில் we we have plans to establish into more places. Tirunelveli, Thoothukudi அடுத்த ஃபோக்கஸ் எங்களோடது. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கும் will be establish.
madurai-யில் booking ஆரம்பிச்சா சார்?
சார் இப்போ நாங்கள் வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். கஸ்டமர்கிட்ட காசு வாங்குறது கிடையாது. இது வந்து எந்தெந்த கஸ்டமருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அவங்க வந்து இப்போதைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதில் பார்த்தீங்கன்னா phase one, phase two already எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் த்ரீ இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ அமௌண்ட் சார்?
இப்போதைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க பர் சென்ட்.
சார், கப்பலூர்ல வந்து ஸ்டார்ட் பண்றது எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் டார்கெட் பண்ணி அல்ல வேற ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
சார் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சார், கிளியர் டைட்டில் இருக்க லேண்ட் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து அதை அப்ரோச் பண்ணுவோம். அது எனக்கு வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் எனக்கு என்ன டிஸ்கஷன்ஸ் கரெக்டாக வருதோ அதில் ஃபஸ்ட்டு வந்து கப்பலூர் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எந்த இடத்துக்கு வேணால் போகலாம். நீங்கள் சொன்ன மாதிரி கப்பலூரில் வந்து மெயினாக ஒன்று வந்து எய்ம்ஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து ஏர்போர்ட் பக்கத்துலேயும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து future development area. So obviously அந்த இடத்துல வந்து போகிறதுங்கிறது ஒரு ஒரு கமர்ஷியலான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லொக்கேஷன் வேறு. என் பேர் சிவகுமாருங்க. நான் பிஸ்னஸ் ஹெட்டாக இருக்கேங்க. Thanks.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.